வணக்கம், நான் திருச்சியிலிருந்து தியாகராஜன் பேசுகிறேன். நம்ம இனத்தார்கள் அனைவர்களுக்கும், அண்ணன் சோனாராமன் அவர்களுக்கும் சேதுராமன் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு தா தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. ஓகே. தசரத மன்னருக்கு நான்கு பிள்ளைகள். நான்கு பிள்ளைகளும் நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக ஐந்து வயதிலேயே குருகுலத்திற்கு மன்னர் அனுப்புகிறார். எல்லா வித்தையிலும் கற்று வாருங்கள் என்று. தந்தையின் சொல்படி மகன்கள் அனைவரும் குருகுலத்திற்கு சென்று எல்லா வித்தைகளும் நாட்டை எப்படி ஆள வேண்டும், மக்களிடம் நாம் செய்யும் காரியங்கள் எல்லாம் செல்ல வேண்டும் என்பது எல்லா வித்தைகளையும் கற்றறிந்து வருகிறார்கள். நாட்டிற்கு திரும்புகிறார்கள். அப்பொழுது விஸ்வாமித்திரர் அவர் செய்யும் யாகத்திற்கு அரக்கர்கள் இடையூறாகி உள்ளதால் மன்னன் தசரதரிடம், மன்னா, ராமனை சிறிது காலம் என்னிடம் அனுப்பி வையுங்கள், இந்த அரக்கர்களை ஒழித்து என் யாகத்திற்கு உதவி செய்யட்டும் என்று. மன்னரோ,
நான் நானே வருகிறேன்.
நான் வருகிறேன், ராமனோ சிறிய வயது, நான் வருகிறேன் என்கிறார். விஸ்வாமித்திரரோ கோபமடைந்து, ராமரை அனுப்பி வை, ராமருக்கு அனைத்து எல்லாம் நல்ல நடக்கும் என்று சொல்கிறார். உடனே மன்னர் ராமா என்று கூப்பிட்டு, சென்று வா மகனே என்று சொல்லியவன், தந்தை சொல் மிக்க தடுப்பு இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று விஸ்வாமித்திரன் சென்று அரக்கர்களுக்கு ஒழித்து அந்த யாகத்திற்கு உதவி புரிகிறார். முடிந்து திருப்பி வரும் பொழுது நாட்டிற்கு சீதைக்கும் ராமனுக்கும் திருமணம் நடைபெறுகிறது. அப்பொழுது தசரத மன்னர் ராமனிடம் ஒரு வேண்டுகோள் சொல்கிறார். நாட்டை ஆள வேண்டும் ராமா என்று. தந்தை சொல் மிக்க மந்திரம் என்பதற்காக ஓ ஆம் என்கிறார். ஆனால் கைகேயியின் சூழ்ச்சியின்படி ராமா, நீ பரதன் நாடாள வேண்டும், அவரது தம்பி
நீ வனவாசம்.
நீ ராமன் ஈரேழு ஆண்டுகள் பதினாலு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். ராமனோ பொன் தாமரை பூத்த அன்றை பூத்த தாமரை போல் முகம் வாடாமல் வனவாசம் ராமனும் லட்சுமணனும் செல்கிறார்கள். அடுத்து ரா தசரத மன்னன் நோய்வாய்ப்பட்டு ஒரு சிறிது காலம் இருந்து விண்ணுயிர் நிறுத்துகிறார். மன்னர் இவர் தம்பி பரதனோ அண்ணனிடம் சென்று, அண்ணா ஆட்டை ஆள வேண்டும், தந்தை இறந்து விட்டார் என்று சொன்னவுடன், தந்தை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தந்தை சொல் எப்பொழுதும் காப்பாற்ற வேண்டும், அவருடைய பேச்சை நாம் மதிக்க வேண்டும், அவருடைய சொல்படி நாம் நடக்க வேண்டும் என்பதற்காக ராமர் பரதனையே ஆண்ட சொல்கிறார்.
பரதன்
ராமனுக்கு வீடு நாடை ஆளுவதும் ஒன்றுதான், வனவாசம் இருப்பதும் ஒன்றுதான். அதை மனதில் வைத்துக்கொண்டு ஆட்சி செய்ய அனுப்புகிறார்.
தந்தை கூறிவிட்டார்.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தந்தை இடம் மீறக்கூடாது என்று சொல்கிறார். அவரும் சரி என்று உன்னுடைய பாதையை தாருங்கள், நான் ஆட்சி செய்கிறேன் என்று நாடே போகிறார். ராமரும் பதினாலு ஆச வருடங்கள் வனவாசமாகி முடிந்தவுடன் பட்டாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? நம் மக்கள் அனைவரும், நம் இனத்தார்கள் அனைவரும், நம்ம வாரிசுகள் அனைவரும் தந்தை சொல் மதிக்க வேண்டும். அவர் சொல் வயசில் பெரியவர்கள், தந்தை தாய் இருவரும் பார்த்து கொண்டால் நம் கடவுளை பார்க்கவே வேண்டாம். இருவரும் கடவுளுக்கு சமம். தாயிற் சிறந்தர பல தாயிற் சிறந்தர கோவிலும் இல்லை, தந்தை சொல் மந்திரமும் இல்லை.
கோவிலும் கோவில்
தாயும் தந்தையும் நமக்கு முதற் கடவுள். ராமருக்கு பட்டாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இது பேசிய இந்த செயல் அனைத்தும் கடவுளால் அந்த காலத்திலிருந்து சென்று உள்ளது. மக்கள் நம்ம எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ வேண்டும்.
வாழ்.
இந்த இதை என்னுடைய தகப்பனார் அவர்களுக்கு காணிக்கையாக செலுத்துகிறேன். வணக்கம்.